கோவை சிங்காநல்லூர் அருகே புதிதாக திறக்கவுள்ள மதுக்கடைக்கு எதிராக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் தலைமையில் அதிமுக, பாஜக மற்றும் தவெக கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெசவாளர் காலனியில் புதிதாக திறக்கப்படும் மதுக்கடைக்கு எதிராக அதிமுக எம்எல்ஏ ஜெயராம் தலைமையில் அதிமுக, பாஜக, தவெக கட்சியினர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ஒன்றிணைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். கூட்டணியில் வேறுபட்டு இருந்தாலும் மதுக்கடை எதிர்ப்பிற்கு கட்சி வேறுபாடின்றி போராடியது அனைவரின் கவனத்தையும் பெற்றிருக்கிறது.
நெசவாளர் காலனி, எம்ஜிஆர் நகர், பட்டண பிரதான சாலை, காமராஜர் நகர், கம்பன் நகர், சாரதி நகர் போன்ற குடியிருப்பு பகுதியில் நிறைந்த பகுதி. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மூன்று அரசு டாஸ்மாக் பார் வந்து சும்மா ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே மூணு கடை இருக்குது. இது பிரதான சாலையும் கூட, பக்கத்தில் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது. இந்த அரசு வந்து இந்த சிறுவர் சிறைச்சாலை இருக்குது, இண்டோர் ஸ்டேடியம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இண்டோர் ஸ்டேடியத்துக்கே பிரதான சாலை இந்த சாலை தான். இதில் போய் தான் போகணும். ரெண்டாவது, இந்த பில்டிங் நீங்களே பாருங்கள், ஊடகத்துறையிலேருந்து வந்திருக்கீங்க. மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் எஃப்எல் டூ பார் வாங்கிட்டு வராங்க. சும்மா ஒரு கே கேரம் போர்டு உள்ள வச்சுட்டு, ஒரு சும்மா ஒரு டென்னிஸ் கோர்ட் மாதிரி உள்ள வச்சுட்டு, பேரளவில் முழுக்க முழுக்க வந்து அங்கே வந்து எஃப்எல் டூ பாருமே சீட்டாக இருந்தால் வேலையாக இருக்க முடியும், பொழுதுபோக்கு அது அதுதான் இருக்க முடியும், வேறு எதுவும் இருக்காது. இது வந்து இந்த இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மகளிர் வந்து இப்போ வேலைக்கு போயிட்டு வரவங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வரவங்க, காலேஜ் போயிட்டு வர குழந்தைங்க, பள்ளிக்கு போயிட்டு வர பொண்ணுங்களுக்கெல்லாம் அச்சுறுத்தலுக்கு உண்டான முகாந்திரம் இருக்கா இல்லையா? இதில் பிரதான சாலை இது, எந்த விதமான கட்டுக்கோப்புமே இல்லை. அதனால தான் இந்த மக்கள் எதிர்க்கிறாங்க.